ஆஹா, இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே.
Very good, very good my dear Langoor company. இப்போ அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு நீங்க எல்லாரும் கீழே வாங்க.
ரொம்ப அற்புதம் மதாரிலால். இப்ப நம்ம லங்கூரெல்லாம் கிட்னாப் பண்றதுக்கு தயாரா இருக்கே இல்லையா? ஊர்ல இருக்க பணக்கார குழந்தைங்களாம் கிட்னாப் பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வந்துரும். அப்புறம் உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் குழந்தை எங்க போச்சு என்னாச்சுன்னு எதுவுமே தெரியாது.
நீ சரியா சொன்ன. என்னோட Langoor Company பட்டிய கலப்ப போகுது.
சாக்லேட்லாம் இப்ப கிடையாது. சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது யாரு? யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, குரங்கு என் குழந்தைய கடத்திட்டு போகுது.
அந்த குரங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழந்தைய கடத்திட்டு போகுதுப்பா. யாராவது உடனே போலீஸ்க்கு போன் பண்ணுங்க.
Police, police, police! குரங்கு கூட்டங்க என் பையனை தூக்கிட்டு எங்கேயோ போகுதுங்க. என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க.
மேடம், நீங்க கலங்காதீங்க. இந்த லட்டு சிங்கோட பேரு சர்வசாதாரணமா ஃபேமஸ் ஆகல. இப்பவே போய் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
சார், காத்துல படிக்கட்டு ஏறி எங்க போறீங்க சார்? போச்சா?
சிவா, சில குரங்குகள் ஒரு குழந்தைய கடத்திட்டு காட்டு பக்கம் போய்கிட்டு இருக்குப்பா.
லட்டு சிங் சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன். ரேவா, நீ கொஞ்சம் சீக்கிரமா ஜங்கிள் கிட்ட வந்துரு.
அதே யுடி, குரங்கு கூட்டம் ஒரு சின்ன பையனை கடத்திட்டு போயிடுச்சான். சீக்கிரமா வாங்க.
அட யாருப்பா அவன் நம்ம பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கான்? இவனுக்கு நம்ம யாருங்கிறத காட்டிடுவோம்.
நில்லுங்க, அங்க ஒரு டிராப் இருக்கு.
என்னவா சார்?
நில்லுங்க, அங்க ஒரு டிராப் இருக்கு.
என்னவா சார்?
என் குழந்தை கடிச்சிட்டான், என் குழந்தை கடிச்சிட்டான்.
Thank you very much Shiva. நீ உண்மையிலேயே தைரியசாலி தான். நீ மட்டும் டைமுக்கு வரலனா அந்த குரங்குங்களை என் பையனை கொண்டு போய் என்ன பண்ணிருக்குமோ நினைச்சு பார்க்க முடியல.
Thanks சொல்லணுங்கிற அவசியமே இல்ல அங்கிள். நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
எப்படி நாம ஃபர்ஸ்ட் போட்ட பிளானே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுல்ல? யாருக்கும் நம்ம மேல துளி கூட சந்தேகமே வரல.
சரி, நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்?
அடுத்த பிளான்ல தான் இந்த மதாரி லாலோட உண்மையான டேலண்டே அடங்கி இருக்கு. வேதா சிட்டில பணக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல நாம கரீப் தாஸோட பையனை தான் கிட்னாப் பண்ண போறோம்.
ஆனா பாஸ், கரீப் தாஸோட பையனை கிட்னாப் பண்ண நமக்கு என்ன பாஸ் கிடைக்கும்?
பேரே சரியில்லையே பாஸ். வேற ஏதாவது பணக்காரனா பாருங்க.
முட்டாள், அவன் பேரை வச்சு நீ தப்பு கணக்கு போடாத. இன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்ததுல வேதா சிட்டிலேயே அவன் தான் பயங்கரமான பணக்காரன். நாம மட்டும் அவன் பையனை கடத்திட்டோம்னா அதுக்கப்புறமா அவன் நமக்கு கோடி கணக்குல பணம் கொடுப்பான். இதை நம்ம நல்லபடியா முடிச்சிட்டா ஒவ்வொரு குழந்தையா கடத்தி பணத்தை வாங்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
லட்டு சிங் சார், சம்பந்தமே இல்லாம சிட்டிக்குள்ள அந்த குரங்கு கூட்டம் எப்படி வந்திருக்கும்?
குரங்கு சாப்பிடுற பொருளை திருடும், அதுல ஒரு நியாயம் இருக்கு. பசங்களை தூக்கிட்டு போறத பத்தி கேள்விப்பட்டதே இல்லையே. செக் பண்ணி பாருங்களேன், ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு.
சிவா, என்னப்பா பண்றது? இப்பெல்லாம் காட்டுக்குள்ள பயங்கரமான வறட்சி தான் நிலவுது. அதனால தான் சில அனிமல்ஸும் ஊருக்குள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது. நானும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட இத பத்தி நல்லா தெளிவாவே பேசிட்டேன்.
லட்டு சிங் என்ன காப்பாத்துங்க, குரங்குங்க வந்து என் பையனை கடத்திட்டு போயிடுச்சு. என்ன காப்பாத்துங்க ஐயா.
என்னது? எங்க? எப்போ?
என்னன்னு சொல்றது, என்னோட பேரு கரீப் தாசுங்க. ஆனா எனக்கு பணத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. நான் செய்யற வேலைக்கு தினமும் எனக்கு லட்சக்கணக்கில் பணம் வரும். நேத்து என் பையன் கார்டன்ல நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, உங்க பையனை குரங்குகள் தூக்கிட்டு போதையா?
என் பையன்,
என் பையன் எங்க? என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு என் பையன் வேணும்.
உங்க பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா 5 கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும். 5 கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு இந்த குரங்கு என்ன பண்ணும்? பையன் வேணுமா வேணாமா? இது என்ன இவ்வளவு தெளிவான குரங்கா இருக்கு?
கொடுங்க, இது என்ன கேக்குதோ கொடுத்துருங்க. எனக்கு என் பையன் வேணும், அவ்வளவுதான். வந்துட்டான், என் பையன் வந்துட்டான். என் கண்ணு, அழாதப்பா.
லட்டு சிங் ஐயா, என் பையன் திரும்பி வந்துட்டான். ஆனா நான் சம்பாதிச்ச 5 கோடி ரூபாய் போயிடுச்சுங்க. நீங்க தான் எப்படியாவது அந்த 5 கோடி ரூபாய எனக்கு திரும்பி கிடைக்கிற மாதிரி செய்யணும். இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க பணத்தை நான் திரும்ப கொண்டு வந்து தருவேன்.
குரங்கு எப்படி இதெல்லாம்?
யாரோ குரங்குங்களை ட்ரைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுங்க குழந்தைங்களை கடத்திட்டு போய் காசு வசூல் பண்ணுதுங்க. அவங்க யாரு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சார், எனக்கு என்னமோ இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும்னு தோணவே இல்லையே சார். என்னமோ நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது.
யோ கான்ஸ்டபிளே, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு குரங்கோட மனசு இன்னொரு குரங்குக்கு தான் தெரியும்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க சார், நான் எதுக்கும் உங்களை க்ளோஸா வந்து வாட்ச் பண்றேன்.
ஏய், அங்க பாருங்கப்பா, எவ்வளவு பெரிய குரங்குன்னு. அந்த குரங்குக்கு நம்ம யாருன்னு காட்டியே ஆகணும். இவ்வளவு பெரிய குரங்கு சின்ன பசங்களை இல்ல பெரியவங்களையே தூக்கிட்டு போகும்பா. வாங்க, அடிங்க. இதை இந்த ஊரை விட்டு துரத்தியே ஆகணும்.
டாடி, என்ன விட்டுருங்க, என்ன காப்பாத்துங்க. நான் குரங்கு இல்ல. கான்ஸ்டபிளே, எப்படியாவது வந்து இவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்தியா.
இவங்க குரங்கு நினைச்சு அடிக்கிறாங்களா இல்ல லட்டு சிங் சார்னு தெரிஞ்சு அடிக்கிறாங்களா தெரியலையே.
ஐயா.
என்னப்பா இது வித்தியாசமா இருக்கு?
கண்டிப்பா இது குரங்கா இருக்க வாய்ப்பே இல்ல.
என்ன யாராவது காப்பாத்துங்க, நான் குரங்கு இல்ல, காப்பாத்துங்க.
குரங்குகள்லாம் எனக்கு குத்து குத்துது. கான்ஸ்டபிள், என்னய்யா இந்த குரங்கு இந்த போல பொழக்குது?
அதுங்க ஒருவேளை ஏலியன்ஸ் குரங்குங்களா இருக்குமோ என்னமோ. பசங்களை கடத்தி கொடுத்ததும் பணம் வாங்கிட்டு போகும் போல. அந்த பணத்தை வச்சு அதுங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க போல இருக்கு.
இவன் ஒருத்தன் எல்லாத்துக்கும் ஏலியனை பத்தியே பேசிக்கிட்ட.
பிளானட்டுக்கும் எடுத்துட்டு போகும்.
யூடி, கையில இருக்க பரோட்டாவை முதல்ல சாப்பிட்டு முடி, மத்தத அப்புறமா யோசிக்கலாம்.
அந்த குரங்கு யாரோ ஒருத்தர் நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கான். ஆனா அவங்க யாருன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாப்பா? ஒரு தடவை எங்க கிராமத்துலயும் குழந்தைங்களை எல்லாரையும் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. கிட்னாப்பர் எங்க கிராமத்துல இருக்க பணக்கார பசங்களா கடத்தி பணம் வாங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் நான் என் மூளைய கசக்கி நல்லா யோசிச்சேன். அப்போ
ஒரு நிமிஷம் ஆதி, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும், நான் சொல்றேன். நீ என்ன பண்ணிருப்பனா, பெரிய பணக்கார குழந்தை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கிராமத்துல சுத்திக்கிட்டு இருந்திருப்ப. அந்த கிட்னாப்பர்ஸ் உன்னை பார்த்திருப்பாங்க, உன்னை அவங்க கடத்தி இருப்பாங்க, அப்படியே காட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பாங்க. அங்க போனதும் நீ உன் புஜ பல பராக்கிரமத்தை காட்டி இருப்ப, அவங்கள அடிச்சு துவச்சி எடுத்திருப்ப. அப்படியே அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டு இருப்ப. உன்னை பார்த்து அவங்க சாரின்னு கேட்டு தேம்பி தேம்பி அழுதிருப்பாங்க. கரெக்டா?
ஆமா ஆமா, பார்த்த மாதிரியே சொல்றீங்க. சிவா, ரேவா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் என்ன குறு குறுன்னு பாக்குறீங்க? நீங்க ரெண்டு பேரும் அதை நம்பலையா என்ன?
இல்ல இல்ல ஆதி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. நீ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல ஐடியாவை எனக்கு கொடுத்துருக்க. அப்படியே கண்டினியூ பண்ணு.
சிவா, நீயும் தாத்தாவும் ஏன் பணக்காரங்க மாதிரி வேஷம் போடக்கூடாது? நம்ம விரிக்கிற வலையில திருடங்க கண்டிப்பா சிக்கிப்பாங்க.
Yes Reva, it's a brilliant idea. இந்த பிளான்ல நம்ம லட்டு சிங் சாரையும் ஆட் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? லட்டு சிங் சார், நீங்க மேல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே இறங்கி வாங்க. பெடரம் அங்கிள், லட்டு சிங் சாருக்கு என்னாச்சு? ஏன் இப்படி வித்தியாசமா பிஹேவ் பண்றாரு?
சிவா, இது சார் போட்ட பிளானோட சைடு எஃபெக்ட். அவரு குரங்கு வேஷம் போட்டுக்கிட்டு குரங்கு பிடிக்க இங்கிருந்து போனாரு. குரங்கு கூட்டத்துல போய் குரங்கோட குரங்கா ஃபிட் ஆகலான்னு பார்த்தாரு. ஆனா ரிவர்ஸ் ஆகி குரங்கு அன்பிட் ஆகிடுச்சு. அடி போட்டு துவைச்சி எடுத்துருச்சு. இப்ப இவர் தன்னை ஒரு குரங்குன்னே முடிவு பண்ணிட்டாரு. காலையில இருந்து வாழைப்பழத்தை கொடுத்து கொடுத்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் சிவா.
ஓகே, இவரை முதல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. அப்புறம் ஊர் ஃபுல்லா நான் சொல்றத அப்படியே சொல்லுங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரர் தன் பேரனோட இங்க அம்யூஸ்மெண்ட் பார்க் கட்டுறதுக்காக வந்திருக்காருன்னு சொல்லுங்க.
தாத்தா, அவங்க கண்டிப்பா இங்க வருவாங்க. நம்ம மிஸ் பண்ணாம கரெக்டா ஆக்ட் பண்ணிரணும்.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கண்ணா. நம்ம அம்யூஸ்மெண்ட் பார்க்கை இங்கேயே கட்டிடுவோங்கிறேன்.
அவர் இங்க அம்யூஸ்மெண்ட் பார்க்க கட்ட நினைக்கிறாரா? அவர் சாதாரண கோட்டீஸ்வரர் இல்ல, பல கோடிகளுக்கு அதிபதி. அவரோட பேரனை மட்டும் நாம கடத்திட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுக்க நாம யாரையும் கிட்னாப் பண்ணாம சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்.
தாத்தா
காப்பாட்டுங்க, என் பேரனை காப்பாட்டுங்க, அந்த குரங்கு கிட்ட இருந்து காப்பாட்டுங்கப்பா. பாத்தீங்களா எவ்வளவு அழகான ஆக்டிங் பண்ண.
சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா குரங்கு ரொம்ப தூரத்துக்கு போயிடும்.
லட்டு சிங், அமைதியா உட்காரணும்னு சொல்லிட்டேன். அம்மா ஓவரா பண்ண கையில தடி எடுத்துருவேன், ஜாக்கிரதை. ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு நீங்க போய் என்னையா பண்ற? யோ லட்டு சிங்க, தூக்குதியா? ஆஹா,
பாத்தியா, கோட்டீஸ்வரர் ஆகணும்ன்ற நம்ம கனவு இப்ப டக்குன்னு நிறைவேற போகுது. நீ தயாராயிரு. இந்த பையன் உங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி கொடுங்கன்னு நான் கேட்க போறேன். எப்படி என் பிளானு? வேற வழி இல்லாம அவரை எழுதி கொடுத்துருவாரே.
அங்கிள், பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க, அப்படியா? ஏன்னா பகல்லே கனவு காண்றீங்க, அது பலிக்காதுன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன இந்த பையன் பயப்படாம திமிரா பேசுறான்?
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
இந்த சிவா எங்க இருந்து வந்தான் அப்படின்னா நீ என்ன பிளான் பண்ணி முட்டாளாகிட்டியா சொல்ல?
அங்கிள், ஒரு முட்டாள முட்டாளாக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சார் என்ன நினைச்சீங்க? குரங்கு கூட்டத்தை வச்சு குழந்தைங்களை கிட்னாப் பண்ணா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்னா? நீங்க போட்ட பிளான் எல்லாமே தப்பு அங்கிள். வாங்க வாங்க.
என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? அந்த சிவாவோட கதையை முடிச்சிருங்க.
என் கூட வாங்க.
ஏய், ஐயம்மா.
உடனே உங்க குரங்குங்க கிட்ட சொல்லி சிவா கூட ஃபைட் பண்ண சொல்லுங்க.
என் குரங்குக்கு தான் சண்டை போடவே தெரியாதே. நான் ட்ரெயின் பண்ணதெல்லாம் குழந்தைங்களை தூக்குறதுக்கு தான். சத்தியமா சண்டை போட இல்ல.
அப்ப நீங்க அடி வாங்க தயாராயிருங்க.
அங்க பாருப்பா.
எல்லாரும் வாங்க, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம். இந்த குரங்குங்க நம்மளதான் துரத்துது. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, குரங்கு எங்களை அடிக்குது, காப்பாத்துங்க,
கேட்டியா? நம்ம குரங்கு அந்த பசங்களை உள்ள விட்டு பின்னி எடுக்குதுங்கன்னு நினைக்கிறேன்.
காப்பாத்துங்க, எங்களை யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யாராவது காப்பாத்துங்களேன்.
என்னப்பா அது, நம்ம குரங்கெல்லாம் அவங்க சைடு போய் அமைதியா நின்னுகிட்டு இருக்கு.
ஒருவேளை இந்த பசங்கெல்லாம் சேர்ந்து நம்ம குரங்குகளை அடிச்சு துவைச்சு காய போட்டாங்களோ?
இல்ல அங்கிள், யாரும் யாரையும் அடிக்கல. பாவம் இதுங்க ரொம்ப பசியா இருந்ததுங்க. மொத்த வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுருச்சுங்க.
சார் நீங்களுமா சார்?
சிவா, நீ என் ஆளுங்களை வேணும்னா அடிச்சிருக்கலாம். ஆனா இந்த மதர் இலாலோட ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு நீ தப்பு கணக்கு போட வேண்டாம். என்ன தோக்கடிச்சு காட்டு பாப்போம்.
பேடாராம் அங்கிள், லட்டு சிங் சார் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்காரு. அதனால இன்னைக்கு இந்த அரெஸ்ட் பண்ற வேலைய நீங்களே பாத்துக்கோங்க. குரங்கு கூட்டத்தை நிம்மதியா விடுதலையாக்கி காட்டுல சுத்த விட்டுருங்க. அப்புறம் நம்ம சாரையும் சாரோட ஒய்ஃபையும் ஜெயில புடிச்சு போட்டுருங்க. இவங்களும் நிம்மதியா இருக்கட்டும்.
மடாரேலால், உன் ஆட்டம் இங்க முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற ஆட்டத்தை ஜெயில போய் காட்டேன்.
My dear Langoor company, போங்க, எல்லாரும் நிம்மதியா வாழுங்க.
சார் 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 சார், எங்க சார் போறீங்க? நில்லுங்க சார், நம்ம ஸ்டேஷனுக்கு போகணும், காட்டுக்கு போக கூடாது.